வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்ப நாம பார்க்க வேண்டிய தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பத்தி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆகக்கூடிய இந்த sukran peyarchi பலன்கள் வந்து விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், வாழ்க்கை எப்படி இருக்கும், சாதகமா இருக்குமா இல்ல பாதகமா இருக்குமா, அதை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவா பாத்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். அப்ப இந்த விருச்சிக ராசியில பிறந்த நட்சத்திரங்களை முதல்ல பார்க்கணும் அப்படின்னா குருவுடைய நட்சத்திரமான விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்துல பிறந்தவங்க. அதன் பிறகு வந்து பாத்தீங்க அப்படின்னா சனியுடைய நட்சத்திரத்துல அனுச நட்சத்திரம் நான்கு பாதத்துல பிறந்தவங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா புதன் பகவானுடைய நட்சத்திரத்துல வந்து பிறந்தவங்க, கேட்டை நட்சத்திரம் நான்கு பாதத்துல பிறந்தவங்களுக்கு அதிபதி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ராசி வந்து விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். இப்ப அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த சுக்கிரன் வந்து பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டம் விருச்சிக ராசிக்கு சாதகமா இருக்குமா இல்ல பாதகமா இருக்குமா? பொதுவா வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் அப்படின்னு சொல்றவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் கிரகம். அது ஏன் உங்களுக்கு அதை தெளிவா நம்ம சொல்றோம் அப்படின்னா, நம்ம ஒரு ஜாதகத்தை கொண்டு போய் ஒரு ஜோசியர்கிட்ட கொடுத்து பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு ஆணா இருந்தாங்க அப்படின்னா ஆண் ஜாதகத்துக்கு குரு எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு, குரு சார்ந்த பலன்கள் சொல்லுவாங்க. அதே ஒரு பெண் ஜாதகம் கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் எத்தனை இடத்துல எந்த இடத்துல இருக்கிறாரோ அதை சார்ந்த பலன்களை சொல்லுவாங்க. சரிங்களா? ஆணுக்கு குருவும் பெண்ணுக்கு வந்து சுக்கிரன் வச்சுதான் பலன்கள் சொல்லுவாங்க. அதுக்காக தான் இன்னைக்கு இந்த சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா கோச்சாரத்துல சுக்கிரன் யாருன்னா மனைவி. தாய்க்கு பின் தாரம் சொல்ற மாதிரி திருமணத்துக்கு முன்னாடினா அது அம்மா எடுத்துக்கலாம், திருமணத்துக்கு பின்னாடினா அது மனைவி எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இந்த உடைய சுக்கிர பகவான் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் கிரகன்றது மட்டும் இல்ல, வெள்ளை நிறம் கொண்டவர் அவர். அவர் மனசு எப்பவுமே ஒரு தூய்மை வெள்ளை நிறம் கொண்டவர். சரிங்களா? அப்ப அந்த வெள்ளை நிறம் கொண்டவர்னா அவருக்கு வெள்ளை ஆடை வெள்ளை பொருட்கள் எல்லாம் ரொம்ப அவருக்கு பிடிக்கும். அதனால நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த உடைய சுக்கிர பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டம் பாத்தீங்கன்னா ஆவணி மாசம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிச்சு புரட்டாசி மாசம் மூணாம் தேதி வந்து வியாழக்கிழமை வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன் வந்து கன்னி ராசியில நீச்சம் அடைஞ்சு உக்காந்துட்டாரு. அப்படி உட்காரக்கூடிய ஒரு தருணத்துல பாத்தீங்கன்னா ஆங்கிலத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி முதல் செப்டம்பர் மாசம் பத்தொன்பதாம் தேதி வரை கிட்டத்தட்ட இந்த இருபத்தி ஆறு நாளைக்கு இந்த உடைய அதாவதுன்றது வந்து பார்த்தா விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும். இப்ப அந்த செவ்வாய் பகவான் இருக்க வேண்டிய தருணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப உங்க ராசி பாவகத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. பொதுவா உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறார், உங்க ராசிக்கு அதிபதி. அப்ப எட்டாம் இடம் இப்ப பொதுவா ஒவ்வொருத்தருக்குமே அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் நிறைய ஆசை இருக்கும், கனவு இருக்கும். எனக்கு ஆசைன்றது எல்லாத்துக்குமே இருக்கிறது தானே. இடம் வாங்கணும், வீடு கட்டணும், மண்ணு வாங்கணும், காரு வாங்கணும்ன்றது ஒரு கண்டிப்பா ஒரு ஆசை தானே. அப்படி பாத்தீங்கன்னா விருச்சிக விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு எப்பயுமே கொஞ்சம் நிறையவே இருக்கும். நாம சொந்த காலில் நிக்கணும், மற்றவங்களுக்கு முன்னாடி நம்ம வசதியா வாழணும், நம்ம கேவலமா யாரு பார்த்தாங்களோ அவங்களுக்கு முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும், நாலு காசு சம்பாரிச்சாலும் சொந்த காலில் நிக்கணும், இந்த மாதிரி ஆசையெல்லாம் கண்டிப்பா நிறைய இருக்கும். அப்படி பார்த்துட்டீங்கன்னா நூறு சதவீதம் இந்த விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு இப்ப உங்க ராசிக்கு அதிபதி எட்டுல இருக்கிறதுனால கண்டிப்பா இப்ப ஒரு மண்ணு மன ஒருத்தருக்கு வந்து அமையுது அப்படின்னா எட்டாம் இடம் நல்லா இருந்ததா மட்டும்தான் இடமோ மண்ணு மனையோ அதை அமைக்க முடியும். அந்த எட்டாம் இடத்துலயே உங்க ராசிக்கு அதிபதி போய் அவர் நட்புல உட்காரும் போது நிச்சயமா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மண்ணு மனை வாங்குற வாய்ப்பு, கட்டக்கூடிய யோகம், அந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கிறாரு. அப்ப நூறு சதவீதம் உங்களுக்கு வந்து நிச்சயம் இந்த உடைய ஆகஸ்ட் இருபத்தஞ்சுல இருந்து செப்டம்பர் மாசம் பத்தொன்பது தேதி முடிகிறதுக்குள்ளார விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மண்ணு மனம் அமைக்கிற வாய்ப்பு. ஏன்னா இதுக்கு முன்னாடி கணவனும் மனைவியும் உட்கார்ந்து யோசிச்சு முடிவு எடுத்து பண்ணலாம் செய்யலாம்னு யோசிச்சு பண்ண முடியாத தவிர்ந்து போன காலமெல்லாம் கண்டிப்பா நடக்கிறது உண்மைதான். ஆனா அந்த உடைய மாற்றம் கண்டிப்பா இந்த தேதிக்குள்ளார நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு உங்க சுய ஜாதகத்துல திசா புத்தி நல்லா இருந்தா அந்த வாய்ப்பு இப்ப ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப வந்து ஒவ்வொரு ராசிக்கும் இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா இப்ப ஒரு ராசிக்கு வந்து அஞ்சு ஏழு ஒன்பது இந்த மூணு இடம் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பா அந்த மூணு இடம் நல்லா இருந்ததுன்னா ஆண்டி கூட அவன் அரசன் ஆயிடுவாங்க. அதே அந்த அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடம் மூணு இடம் கண்டிப்பா சரியில்லைன்னா அரசன் கூட ஆண்டி ஆயிரும்னு சொல்லுவாங்க. அப்படி பாத்தீங்கன்னா விருச்சக ராசிக்கு அஞ்சாம் பாவகை யாரு பாக்குறாருன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா இன்னைக்கு வந்து மீன ராசி பாக்குறாரு. அந்த மீன ராசிக்கு அதிபதி யாரு? குரு பகவான். அப்படி பாத்தீங்கன்னா அந்த குரு வந்து உங்க ராசிக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு? இப்ப ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. ஏழாம் இடம் சொல்றது வந்து கலஸ்திரஸ்தானத்தை பாக்குறாரு. இப்போ ஒரு மனிதனுக்கு வந்து கல்யாணம் வந்து எப்பங்க எனக்கு நடக்கும், எனக்கு வந்து திருமணம் தாமதமா இருக்குதுங்க, என்ன அண்ணான்னு கூப்பிடுறவங்களுக்கு கூட என்ன அக்கான்னு கூப்பிடுறவங்களுக்கு கூட கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை குட்டி எல்லாம் இருக்கிறாங்க, எனக்கு ஒண்ணும் ஆகலைங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு இப்ப வந்து குரு ஏழாம் இடத்துல இருக்கிறாரு.
ஏன்னா குரு பார்த்தா கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. குரு பார்த்தா நிச்சயமா கோடி புண்ணியம். ஒரு மனிதனுக்கு குரு முதல்ல பார்வை பார்க்கணும். அப்ப குரு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் பாவகத்துக்கு அதிபதி ஏழாம் இடத்தை போய் பார்க்கறாரு. அப்ப என்ன ஆகுது, உங்களுக்கு திருமணஸ்தானத்துல குரு வந்து நட்பு ரீதியில உட்கார்ந்துருக்கிறாரு. இப்ப ஆகக்கூடிய தருணம் என்ன, சுக்கிர பயிற்சி. அந்த சுக்கிர பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்கும் இன்னைக்கு துலா ராசிக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் வீட்டுல போய் பார்க்கும்போது குண குரு வந்து பாத்தீங்கன்னா இணைஞ்சிட்டாரு. இப்ப குரு வந்து இப்ப ரிஷப ராசியில தான் இருக்கிறாரு. மே மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து குரு வந்து ரிஷப ராசியில தான் இருக்கிறாரு. அப்ப சுக்கிரனுடைய வீட்டுல அப்ப குரு சுக்கிரன் சேர்க்கை எப்படி இருக்கும்? ஏன்னா முன்னே சொன்ன ஒரு ஆண் ஜாதகம் பார்க்கும்போது குரு பார்ப்பாங்க, பெண் ஜாதகம் பார்க்கும்போது சுக்கிரனை பார்ப்பாங்க. இது ரெண்டும் இணையக்கூடிய தருணம் என்ன? அப்ப ரொம்ப வருஷமா திருமணம் இல்லைங்க, தடையா இருக்குதுன்னு சொல்றவங்களுக்கு கூட இந்த உடைய நான் சொன்ன மாதிரி ஆகஸ்ட் இருபத்தஞ்சில இருந்து செப்டம்பர் பத்தொன்பது தேதிக்குள்ளார திருமணம் நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு ஏழாம் பாவகத்துக்கு அதிபதி வந்து பாத்தீங்கன்னா ரிஷபம், அதாவது சுக்கிரனுடைய சொந்த வீடு. அப்ப அந்த ஏழாம் பாவகத்துக்கு அதிபதிக்கு உண்டான சுக்கிரன் வீட்டுல வந்து பாத்துட்டீங்கன்னா இப்ப சுக்கிரன் பதினொன்னாம் இடத்துல இருக்கிறார். இப்ப உங்க ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல சுக்கிரன் வந்துட்டாரு. சிம்ம ராசி பத்தாம் இடத்துல இருந்து இப்ப கன்னி ராசிக்கு பதினொன்னாம் இடத்துக்கு லாபஸ்தானம். பொதுவா ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலுமே பதினொன்னாம் இடம் ரொம்ப முக்கியமான இடம். பதினொன்னாம் இடம்ன்றது லாபஸ்தானம். லாபஸ்தானம் அப்படின்னா ஒருத்தருக்கு மண்ணு, மனம், பொண்ணு, பூமி, வண்டி, வாகனம் இதெல்லாம் செல்வங்கள் தங்குது அப்படின்னா அந்த பதினொன்னாம் இடம் நல்லா இருக்கணும். அப்ப அந்த பதினொன்னாம் இடத்துக்கு அதிபதி யாரு? சுக்கிரன் தான். உங்களுடைய அதாவது கிரக பயிற்சி இந்த சுக்கிரன் ஆகிறாரு இல்லைங்களா, அவரு தான் இந்த கிரகத்துக்கு, அதாவது பதினொன்னாம் இடத்துக்கு அதிபதி. அவர் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா இப்ப பதினொன்னாம் இடத்துல இருக்கிறதுனால, லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால நிச்சயமா உங்களுடைய இப்ப இந்த காரு மாத்தணும், வண்டி மாத்தணும், தொழில கண்டிப்பா கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும். அதாவது வேலைக்கு வரவங்க வர்றதில்லை, வேலை செய்யற இடத்துல காசு பணம் எனக்கு கரெக்டா வரமாட்டேங்குது, என் கை காசு போட்டு தான் நான் வாடகை கட்டிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரி குழப்பத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன் பயிற்சி நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா கடகராசி. கடகராசிக்கு அதிபதி யாருன்னா சந்திரன். சந்திரன்னா யாரு? நவகிரகத்திலேயே தேவதை யாருன்னா சந்திரன் தான். அப்படி பாத்தீங்கன்னா பொதுவா பாத்துட்டீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்கு ஒன்பதாம் பாவகத்துக்கு அதிபதி சந்திரன். இப்ப அவர் வந்து பார்க்கும்போது இப்ப அவருக்கு சந்த கடகராசிக்கு சந்திரன் தான் ஆட்சி. அவரு வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சுக்கிரன் வந்து பகை. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா நட்பு ரீதியில நீங்க வந்து ஏமாந்துருவீங்க, நம்பி ஏமாந்துருவீங்க. எப்படி சொல்றது, நல்ல நண்பர்னு சொல்லிதான் ஜாமீன் கையெழுத்து போட்டேங்க, நான் வந்து என் நண்பன் சொல்லிட்டு தான் பத்து ரூபா வாங்கி கொடுத்தேன், என் சொந்தக்காரன் சொல்லிட்டு தான் என் அதாவது என் பத்திரத்தை வச்சு கொடுத்தேன், என் புக்கு வச்சு கொடுத்தேன், நான் பைனான்ஸ்ல வாங்கி கொடுத்தேன், சீட்டு எடுத்து கொடுத்தேன், ஏதோ ஒரு வகையில கொடுத்துட்டு அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பீங்க.
அப்ப வந்து அதாவது கொடுக்கலன்னா எந்த இடத்துல ஒரு பாவியோ அதோட இருந்தா பரவாயில்ல, கொடுத்துட்டு அதே பாவின்ற பட்டம் வாங்கிட்டு உட்காரக்கூடிய நேரம் தான் இப்ப இந்த விருச்சிக ராசிக்கு. அப்படி பாத்தீங்கன்னா பொதுவா இன்னைக்கு இந்த வந்து ஒன்பதாம் பாவகத்தை நான் முன்னே சொன்ன மாதிரி கடகராசிக்காரங்களுக்கு இப்ப அஷ்டமத்து சனி. அந்த அஷ்டமத்து சனி ஒன்பதாம் பாவகமா பாக்குறாரு. பார்க்கும்போது என்ன பண்ணுவாருன்னா மெயினா வந்து நட்பு ரீதியில தள்ளி இருக்கிறது கண்டிப்பா நல்லது. ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காங்களா, சொந்த பந்தம் இருக்காங்களா, ஜாதி ஜனம் இருக்காங்களா, உறவினர்கள் இருக்கிறாங்களா, ஒரு ஜன் தள்ளி வைங்க. ஏன்னா காசு பணம் இருந்தா கண்டிப்பா பழமொழி சொல்லுவாங்க, நாலு காசு இருந்தா கண்டிப்பா மனைவி பொண்டாட்டி மதிக்கும், நாலு காசு இல்லைன்னா கட்டின பொண்டாட்டி கூட மதிக்காது. நீங்க வசதியா நல்லா இருந்தா தூரத்தை சொந்த கூட உங்களுக்கு பெருமையா சொல்லிக்குவாங்க, அது என் சொந்தக்காரங்கன்னு சொல்லிக்குவாங்க. அதே நீங்க கெட்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்க சொந்தக்கார கூட கண்டிப்பா அவன் யாருன்னு எனக்கு தெரியாதுங்கன்னு உதறிட்டு போயிட்டே இருப்பாங்க. பொதுவா விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு என்ன அப்படின்னா நிறைய எதிர்பார்ப்பு இருக்குது. தொழில் நல்லா வச்சுக்கணும், மெயினா வந்து தொழில் வீடு வாசல் இல்லைன்னா கூட கஞ்சி குடிச்சா கூட நான் நிம்மதியா சாப்பிடணும், என் ஜாதி ஜனத்துக்கு முன்னாடி நல்லா வாழணும், என் குடும்பத்துல நல்லபடியா வச்சுக்கணும், என் குடும்பத்துல இருக்கிறவங்க மேல அக்கறையா இருக்கிறேங்க. இதெல்லாம் உண்மைதான். மத்தவங்களை பத்தி யோசிக்கிறீங்களே இல்லையே, தான் வீட்டுல இருக்கிறவங்களை பத்தி ரொம்ப யோசிக்கிறவங்க யாருன்னா அதாவது விருச்சிக ராசிக்காரங்க தான். அதனால எப்படி பார்த்தாலுமே இந்த sukran peyarchi நிச்சயமா உங்க ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் நடக்கும். உங்களுக்கு இப்ப நீங்களாம் படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்குங்க, நான் முயற்சி எடுக்கிறேன், நான் வெளிநாட்டுக்கு போகலாமா, அரசியலுக்கு போகலாமா, விளையாட்டுத்துறையில சாதிக்கிறாமா, எனக்கு என்ன தொழில் செய்தா நல்லா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க சுய ஜாதகத்தை கொடுத்தா மட்டும்தான் சொல்ல முடியும். சரிங்களா? ஏன்னா உங்க ஜாதகத்தை பார்க்காம நாம எதுவுமே சொல்ல முடியாது. பொதுவா சொல்லணும்னா இந்த விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு வாழ்வாதாரம் நல்லா இருக்கணும்னா இந்த sukran peyarchi வந்து நிச்சயமா அருமையான ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்குது. நீங்க நினைச்சது கண்டிப்பா நடக்கும். இந்த நான் சொன்ன மாதிரி ஆகஸ்ட் மாசம் இருபத்தஞ்சு தேதியிலிருந்து அதாவதுன்றது செப்டம்பர் பத்தொன்பது தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்குது. நீங்க எதிர்பார்க்கறது நடக்கும், உங்க ஜாதகம் நல்லா இருந்தா. சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் ஜோதிட நேர சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதை தவிர உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலி நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.